புணர்ச்சி விதி, அதாவது இன்றைக்கி ஒரு புணர்ச்சி விதி பார்க்கலாம். பெரியன் என்பதற்கான புணர்ச்சி விதி கேட்குறாங்க. ஃபஸ்ட்டு பாருங்கள், பெரியன் எப்படி பிரிக்கலாம்? பெருமை கூட்டல் அன் அப்படின்னு பிரிக்கலாங்களா? அடுத்தது இந்த விதி ஒவ்வொன்றா எழுதியிருக்கேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு என்ன விதினா ஈறுபோதல். ஈறுபோதல்னா நிலைமொழியோட இறுதி எழுத்து கெட்டுரும் இல்லையா? அப்படி கெட்டுட்டுனா என்னென்னு மாறும்? பெரு கூட்டல் அன் அப்படின்னு மாறும் இல்லையா? அடுத்தது அடுத்த விதி என்னன்னு பார்த்தீங்கன்னா இடையுகரம் ஈயாதல். இடையுகரம்னா என்னது? இடையில இருக்கிற உகரம், அதாவது இரு கூட்டல் ஊ, இதான் உகரம் இல்லையா? அது என்ன ஆகுதுன்னா ஈயா மாறிடுதான். அதாவது எப்படி மாறும்னா இரு கூட்டல் ஈயா மாறிடும். அப்போ என்னன்னு வந்துருவாங்க? பெரி கூட்டல் அன் அப்படின்னு மாறிடுமா? இப்போ இடையுகரம் ஈயாதல் என்ன விதிப்படி பெரி கூட்டல் அன் என்ன ஆனது. அடுத்து பாருங்க, எகர உடம்படுமை பெறல். எகர உடம்படுமைன்னா ஒன்றும் இல்லை, இந்த பெரி இருக்கு இல்லையா, அதுக்கு பக்கத்தில் எகர உடம்படுமை தான் அது தோன்றுது. என்ன விதிப்படி பெரி இ அன்னு வந்துருக்குங்களா? அப்படி கடைசியில் உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பு என்னும் விதிப்படி இந்த ஈ கூட்டலா என்னென்னு வந்துடும்? ஏன்னு வந்துருமா? அவ்வளோதாங்க, பெரியன்னு என புணர்ந்தது. புரியுதுங்களா? அப்போ முக்கிய விதிகள் என்னென்னு பாருங்கள். ஈறு போதல், இடையுகரம் ஈயாதல், எகர உடம்படுமை பெறல். நம்ம கடைசியில் உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது என்னும் இயல்புபடி பெரியன் என புணர்ந்தது. புரியுதுங்களா? அப்புறம் உங்களுக்கு ஒரு கொஸ்டின் என்னென்னா, விஜயநகர பேரரசு இருக்கு இல்லையா, விஜயநகர பேரரசு, விஜயநகர பேரரசில் தங்க நாணயம் எவ்வாறு அழைக்கப்பட்டதுன்னு கேட்பாங்க. போன வருஷம் குரூப் ஃபோர் எக்ஸாம்னு கேட்ட கொஸ்டின் தான். தங்க நாணயம் எவ்வாறு அழைக்கப்பட்டது சொல்லுங்க பார்க்கலாம். விஜயநகர பேரரசில் தங்க நாணயம் எவ்வாறு அழைக்கப்பட்டதுன்னா பக்கோடா. சரிங்களா? பக்கோடா என அழைக்கப்பட்டது. விஜயநகர பேரரசில் தங்க நாணயம் எவ்வாறு அழைக்கப்பட்டது? பக்கோடா. தெரிஞ்சுங்க, முக்கியமானது. Thank you.